இன்றைக்கு புரட்சி தலைவி உருவாக்கிய இந்த சீரிய தகவல் தொழில்நுட்ப பிரிவில் அதை எழுநூறு பேராக இருந்த இடத்திலிருந்து இன்றைக்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர் படைகளை கொண்ட அணியாக நேரு தன்னுடைய நேரடி பார்வையில் உருவாக்கி காட்டியிருக்கக்கூடிய நம்முடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை முதற்கண் இங்கே தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய கழக அமைப்பு செயலாளர், கழகம் என்றென்றெல்லாம் ஒன்று சோதனை சந்திக்கிறதோ அன்றைக்கு முன்னின்று அன்றைக்கு முன்னின்று கழக போர் வீரராக, கழக தலகர்த்தராக, கழக தளபதியாக பணியாற்றி கழகத்திற்கான அனைத்து செயல்களை முன்னின்று செய்யக்கூடிய நமது நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் பாசமிகு அண்ணன் thangamani அண்ணன் அவர்களையும் வரவேற்று, இங்கே அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கழக முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நம்மளுடைய கழக நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப பணி நிர்வாகிகள் அனைவருக்கும் வரவேற்பு இது பண்ணி வரவேற்பை தெரிவித்துவிட்டு ஒரே ஒரு வார்த்தையை தான் இங்கே சிறிய உரையாக முடித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு விஷயம், we are exhilarated. நாங்கள் இங்கே பெருமைப்படுகின்றோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த அணியானது எவ்வளவு பேறு பெற்றது என்று எண்ணுகின்றோம். ஒரு அணி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த பொதுச் செயலாளரை ஒரு முறை பார்த்தாலே அவர் ஒரு எரி சக்தியாக, உந்து சக்தியாக, நமக்கெல்லாம் முன்னெடுத்து போகிற ஒரு என்ஜினாக நம்ம எல்லாம் முன்னெடுத்து சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை நமக்கான தகவல் தொழில்நுட்ப பிரிவு கூட்டத்தில் அண்ணன் அவர்கள் கலந்து கொள்வது ஒரு நியூக்ளியர் சக்தி, ஒரு அணு சக்தி போன்ற நமக்கெல்லாம் வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இங்கே அமர்ந்திருக்கிறார். மற்றவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் மட்டும் இருந்தாலும் எங்களுடைய அணிக்கு அண்ணன் அவர்கள் தான் விஸ்வ குரு என்பதை இந்த இடத்துல நான் முதற்கண் சொல்ல கொண்டு விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு பல்வேறு நிலைகள்ல பல்வேறு விஷயங்கள் இங்கே மற்ற மற்ற மாநிலத்திற்குரிய கட்சிகள் முன்னிறுத்தினாலும் எனது மாநில உரிமை முக்கியம், எனது மாநில உரிமை, தமிழர்களுக்கான உரிமை, தமிழருக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான தேவைதான் முக்கியம் என்று முன்னிறுத்தி தொண்டர்களின் விருப்பத்தை, நம்முடைய கழகத்தின் விருப்பத்தை முன்னிறுத்தி இன்றைக்கு முன்னிற்கும் தல கர்த்தராக, பொதுச் செயலாளராக தொண்டர்களின் விருப்பத்தை அனைத்து விஷயத்திலும் நிறைவேற்றி இன்றைக்கு தனி ஒருவனாக நின்று பெரிய மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க இருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளருக்கு மீண்டும் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக நன்றிகளை கூறிக்கொண்டு ஒரே ஒரு விஷயம் முன்னின்று சொல்ல விரும்புகின்றேன். காற்று புகாத இடத்தில் கூட இன்றைக்கு வாட்ஸ்அப் புகுந்து விடுகிறது. காற்று புகாத இடத்தில் கூட இன்றைக்கு வாட்ஸ்அப் புகுந்து விடுகின்றது. ஆனால் வாட்ஸ்அப் புக முடியாத இடத்தில் கூட நம்முடைய Anna D M K I T wing booth committee நிர்வாகிகள் போய் சேர வேண்டும் என்பதுதான் முதற்கட்ட தேவை.
அதுதான் முக்கியம். இன்றைக்கு பல்வேறு நிலைகள்ல மாநில உரிமைகளை பற்றி பேசுவதற்கு, திமுகவின் இன்றைக்கு மிகப்பெரிய அவலங்களை குறித்து பேசுவதற்கு, மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு, மற்றவர்களை விட மற்றவர்கள் வீட்டு வாசல் வரைதான் சென்றுதான் வாக்கு கேட்க முடியும். நீங்கள் அவர்களுடைய மொபைல்களுக்கு நேரடியாக வீட்டு அவர் காலையில் முழிப்பதர் முதல் இன்றைக்கு இரவு வரை நீங்கள் தான் அவர்கள் சென்று வாக்கு கேட்க முடியும் என்பதால் நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்துவதற்காக, நமக்கெல்லாம் வழி நடத்துவதற்காக தன்னுடைய எழுபத்தி ஏழு இன்றைக்கு எழுபத்தி நான்கில் ஆரம்பித்த அண்ணனுடைய வரலாற்று பாதையின் அந்த அடிச்சுவடுகளை நமக்கெல்லாம் பகிர்ந்தளிக்க இன்றைக்கு வந்திருக்கும் நமக்கெல்லாம் அரசியல் பாதை காட்டவிருக்கும் ஒரு இந்த நாட்டு தேசிய மற்ற கட்சிகளுடைய பார்வைகளை மாற்ற வல்லவராக அண்ணன் எடுத்த முடிவின் பிறகு இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் மம்தா பானர்ஜி அவர்கள் கூட்டணியை விட்டு விலகி அவர்களுடைய மாநிலத்துக்கான நலத்தை மட்டும் பேண வேண்டும் என்று முன்னெடுத்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னெடுத்திருக்கிறார். அதை முன்னின்று முதற்கண் என் மாநிலம்தான் முக்கியம், எம் தமிழர் மக்கள் தான் முக்கியம் என்று முன்னிருந்து இந்த இந்திய தேசியத்துக்கே வழிகாட்டிய அண்ணன் அவர்களை இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு வழிகாட்ட சொல்லி வரவேற்பை நிறுத்தி வணங்கி உட்காருகின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய இந்த அருமையான கூட்டத்தை ஒருங்கிணைத்து இந்த கழகம் எப்போதெல்லாம் சோதனை சந்தித்ததோ அப்போதெல்லாம் போர்வாளாய் முன்னின்று இந்த கழகத்தின் முதற்கண் தலகர்த்தராக இருந்து நமக்கெல்லாம் இன்றைக்கும் அண்ணனோடு இணைந்து தோளோடு துணைந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய கழக அமைப்பு செயலாளர், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பி thangamani அவர்களை முன்னிலையிலிருந்து நிறைவேற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.